ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுல பெரியார் மற்றும் பெரியாரின் வழிவந்த அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின் போன்றவர்களால் சாதிக்க முடியாததை தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் சாதித்திருப்பதை சுட்டிக்காட்டி ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பேசிய பேச்சு இப்போ இணையத்துல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னதான் திராவிட அரசியல்வாதிகள் சமத்துவம், சமூக நீதின்ட்டு பேசினாலும் களத்தை நம்ம போய் பார்த்தா சாதி வெறியில புரையோடி போய் கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல முதன்மையானதா தமிழ்நாடு இருக்கு இந்த திராவிட ஆட்சியாளர்களால். அந்த அளவுக்கு சாதி வன்கொடுமைக்கும் சாதிய ஏற்றத்தாழ்வுக்கும் சாதிய ஆணவ படுகொலைகளுக்கும் எதிராக எந்த ஒரு வலிமையான சட்டத்தையோ இல்ல சமூக மாற்றத்தையோ இந்த திராவிடம் வழிவந்தவர்களால செய்ய முடியல. அந்த அளவுக்கு வாக்கு வங்கி அரசியல் தான் இவர்களுக்கு பிரதானமாக இருந்துச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சியின் வருகைக்கு பிறகு அவர்கள் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய கருத்தியலை தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள கொண்டு வந்த பிறகு இங்க மிகப்பெரிய அளவு நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு சமத்துவமும் சமூக நீதியும் பெருக்கெடுத்திருக்கிறத நம்மளாலேயே கண் கூட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வடக்க வன்னியர்களும் பறையர்களும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள ரொம்பவே க்ளோஸா தான் செயல்படுவாங்க. அதே மாதிரி தெற்க தேவரும் தேவேந்திரரும் ஒருதாய் பிள்ளைகளாக தான் பழகுவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு சமத்துவம் அப்படிங்கிறது இயல்பாகவே நடந்துச்சு. அது குறித்து ஐயா ரவீந்திரன் துரைசாமி சமீபத்துல கொடுத்த ஒரு நேர்காணல்ல ரொம்பவே மெய்சிலிர்த்து பேசியிருக்கிறாரு. அதை இப்போ கேட்கலாம்.
அது வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழகத்தினோட ஒரு தமிழர்களோட மிகப்பெரிய அடையாளமா உலக அளவுல பார்க்கப்படுறாப்புல. வேர்ல்டு கிளாஸ் கொரில்லான்னா யாசர் அராபத்தை விடவும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான். ஒரு மண்ணை பிடிச்சி அந்த நாட்டுக்குள்ளே சண்டை போட்டாரு. ஒரே தீவுக்குள்ள ரெண்டு நாடு இருக்குன்னு உலகமே சொல்லிச்சு, தமிழீழம், ஸ்ரீலங்கா. ஆன்டி ஏர் மிஷில்ஸ விமானங்கள் மூலமா விமானத்துக்கு எதிராக அவங்க பயன்படுத்தும் போது ரெண்டு நாடுகள் போர் புரியுதுங்கிற அளவுக்கு பிரபாகரனுக்கு ஒரு பெரிய இமேஜ் உலக அளவுல இருந்தது. ஸோ தமிழர்கள் மத்தியில வேர்ல்டு உலக அளவில் உள்ள தமிழர்கள் மத்தியில திருவள்ளுவர், வேலுப்பிள்ளை பிரபாகரன்னா அது பிரபாகரன்கிறது கொரில்லா வார்ஃபேர்ல நம்பர் 1ங்கிறது ஒரு இமேஜ் பிரபாகரனுக்கு இருக்குது. உண்மையின் அடிப்படையில இன்னைக்கு வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல சீமான் இருக்கிறார். சோ பிரபாகரன் இமேஜில் இருக்கக்கூடிய சீமான தேவர் இளைஞர்களும் சரி, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் சரி சமமா தான் பாக்குறாங்க. தமிழ் தேசிய ஒரு அடையாளமாட்டு அதை பாக்குறாப்புல. அந்த வகையில வந்து முதுகுளத்தூர் கூட்டம்னாலும் சரி, எந்த கூட்டம்னாலும் சரி, ரெண்டு சமூகத்து இளைஞர்களும் சீமான் பின்னாடி திரள்றாங்க. குறிப்பா தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் என்ன என்கிட்ட என்ன கருத்து சொல்றாங்கன்னா, சீமான் கிட்ட இருக்கக்கூடிய முக்குலத்தோர்கள் வந்து நம்மளை சகோதர மாதிரி பாக்குறான். மற்ற கட்சியில முக்குலத்தோர் வந்து எங்களை சகோதரர்களா பாக்குறதும் ஒரே தட்டுல நாங்க ஒன்னா உணவருந்துறதும் வந்து சாத்தியம் இல்லை. நாம் தமிழர்ல அது எங்களுக்கு சாத்தியப்படுது. நாங்க பிரெட்டர்னிட்டியோட தான் சகோதரத்தோட தான் இருக்குங்கிறத என்கிட்டயே நாம் தமிழர் ஆதரவு தேவேந்திர குல வேளாளர் சமூக சகோதரர்கள் பெரிய அளவுல சொல்லியிருக்காங்க. சோ இந்த வகையில சீமானோட அந்த எழுச்சிங்கிறது பிரபாகரன மையமா வச்சு தமிழ் ஜாதிகள் ஒற்றுமைங்கிற அடிப்படையிலான ஒரு எழுச்சியா இருக்குது.
சோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல கடந்த 60-70 ஆண்டுகளுக்கும் மேலாக பெரியாரிய வழிவந்தவர்களால் சாதிக்க முடியாததை தலைவர் பிரபாகரனின் வழிவந்தவர்கள் சாதிக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசியல் களம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துல. நன்றி, வணக்கம்.